தென் மத்திய ரயில்வே சார்பாக ஹைதராபாத்திலிருந்து மதுரை, நாகர்கோவில், ஈரோடு, விழுப்புரம் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்படும் 4 வாராந்திர சிறப்பு ரயில்களின் 8 சேவைகளையும் அடுத்த ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் மதுரை, திருச்செந்தூர், திருநெல்வேலி, செங்கோட்டை மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில் சேவைகளில் ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. என்னென்ன மாற்றங்கள் அது? ஏராளமான ரயில்கள் காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக ஹைதராபாத்திலிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு வாராந்திர சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. அதன் சேவைகளை குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் தென்மத்திய ரயில்வேயானது நீட்டிச்சிட்டு இருக்கிறாங்க. அதன் வரிசையில வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் துவங்கி மே மாதம் வரை ஒரு 4 சிறப்பு ரயில்களின் சேவைகளை நீட்டிக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. முதல் ரயிலாக train number 07191 07192 Kacheguda Madurai Kacheguda special. இந்த சிறப்பு ரயிலானது ஹைதராபாத்தின் காச்சிகுடாவிலிருந்து கர்னூல் சிட்டி, கூட்டி, தர்மாவரம், பக்காலா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் வழியாக மதுரைக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறப்பு ரயில் சேவையை ஹைதராபாத்தின் காச்சிகுடாவிலிருந்து ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து மே 5ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்வதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் திங்கட்கிழமைகள் இந்த ரயில் இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து மே 7ஆம் தேதி வரை புதன்கிழமைகளில் இந்த ரயில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இரண்டாவதாக train number 07435 07436 Kacheguda Nagercoil Kacheguda special. இந்த சிறப்பு ரயில் காச்சிகுடாவிலிருந்து நல்கொண்டா, குண்டூர், தெனாலி, நெல்லூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக நாகர்கோவிலுக்கு செல்கிறது. இந்த ரயிலானது காச்சிகுடாவிலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் நாகர்கோவிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இயக்கப்படுகின்றது. காச்சிகுடாவிலிருந்து ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து மே 2ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து ஏப்ரல் 6ஆம் தேதியிலிருந்து மே 4ஆம் தேதி வரை இந்த சிறப்பு ரயில் சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக train number 07189 07190 Hazur Sahib Nanded Erode weekly special. இந்த சிறப்பு ரயில் நாந்தேதிலிருந்து நிசாமாபாத், செகந்திராபாத், நல்கொண்டா, குண்டூர், நெல்லூர், ரேணிகுண்டா, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக ஈரோட்டுக்கு சென்று வருகிறது. நாந்தேதிலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் ஈரோட்டிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இயக்கப்படும் இந்த ரயில் சேவையை ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து மே 2ஆம் தேதி வரை ஹசூர் சாஹிப் நாந்தேதிலிருந்து புறப்படும்படி நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் ஈரோட்டிலிருந்து ஏப்ரல் 6ஆம் தேதியிலிருந்து மே 4ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இறுதியாக train number 07601 07602 Charlapalli Villupuram Charlapalli special. இந்த சிறப்பு ரயில் முன்னதாக செகந்திராபாத்திலிருந்து இயக்கப்பட்டு வந்த நிலையில் செகந்திராபாத் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அங்கு செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகள் சார்லப்பள்ளிக்கு மாற்றப்பட்டு விட்டது. செகந்திராபாத் வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களே சார்லப்பள்ளியிலிருந்து வேறு வழித்தடத்தில் இயக்கப்படுகின்றது. இதனால இந்த ரயிலோட புறப்படும் இடத்தையும் செகந்திராபாத்திலிருந்து சார்லப்பள்ளிக்கு மாற்றி அமைச்சிட்டாங்க.
சார்லப்பள்ளியிலிருந்து நல்கொண்டா, குண்டூர், நெல்லூர், கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை வழியாக விழுப்புரத்துக்கு இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் சேவையை ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து மே 1ஆம் தேதி வரை வியாழன் கிழமைகளில் சார்லப்பள்ளியில் புறப்படும்படி நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் விழுப்புரத்திலிருந்து ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து மே 2ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமைகளில் புறப்படும் வகையில் இந்த ரயில் சேவை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே மதுரை கோட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் பராமரிப்பு பணிகளின் காரணமாக மதுரை, திருச்செந்தூர், செங்கோட்டை செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. முதலாவதாக train number 16848 Sengottai Mayiladuthurai unreserved express. இந்த ரயில் சேவையில ஒரே ஒரு நாள் மட்டும்தான் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. செங்கோட்டையிலிருந்து வருகின்ற ஏப்ரல் 10ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சிராப்பள்ளி சென்று மயிலாடுதுறைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கள்ளிக்குடி முதல் மணப்பாறை வரை உள்ள அனைத்து ரயில் நிலையங்களுக்கும் இந்த ரயில் செல்லாது. அதற்கு பதிலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயில் நின்று திருச்சிராப்பள்ளி வழியாக மயிலாடுதுறைக்கு செல்லும். இரண்டாவதாக train number 16322 Coimbatore Nagercoil unreserved express. கோயம்புத்தூரிலிருந்து April 25, 26, 28, 29 ஆகிய 4 நாட்களான வெள்ளி, சனி, திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய 4 நாட்களும் கோயம்புத்தூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் கரூர், விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. பாளையம் முதல் திருமங்கலம் வரை உள்ள அனைத்து ரயில் நிலையங்களுக்கும் இந்த ரயில் செல்லாது. அதற்கு பதிலாக திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று விருதுநகர் வழியாக நாகர்கோவிலுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க இந்த 4 நாட்களுக்கு மட்டும். இதே போலதான் train number 16847 Mayiladuthurai Sengottai unreserved express மயிலாடுதுறையிலிருந்து April 24ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரை. இதே போலதான் train number 16847 Mayiladuthurai Sengottai unreserved express மயிலாடுதுறையிலிருந்து April 30 புதன்கிழமை புறப்படக்கூடிய ரயிலானது திருச்சிராப்பள்ளி, விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். மணப்பாறை முதல் கள்ளிக்குடி வரை உள்ள அனைத்து ரயில் நிலையங்களுக்கும் இந்த ரயில் செல்லாது. கூடுதலாக புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று விருதுநகர் வழியாக செங்கோட்டைக்கு செல்லும். இது ஏப்ரல் மாதத்தில் மதுரை மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில் சேவைகளுக்கான ஒரு மாற்றம். இதே போலவே திருச்செந்தூர், செங்கோட்டை செல்லும் ரயில் சேவைகளை சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number 56004 56003 Tiruchendur Tirunelveli passenger Senthur express ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படும் இந்த ரயில் சேவையை வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 18ஆம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. இரு மார்க்கத்திலுமே திருநெல்வேலி யார்டில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ரயில் சேவையான தற்போது மார்ச் மாதம் துவங்கி ஏப்ரல் பகுதி வரை ரத்து செய்யப்பட்டிருக்கும் நிலையில் கூடுதலாக தற்போது ஏப்ரல் 18ஆம் தேதி வரை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளானது திருநெல்வேலிக்கு எதற்காக வருகிறது என்றால் கிளீனிங் ஒர்க்ஸ், அதாவது ரயிலை சுத்தம் செய்வதற்காக மட்டுமே வருகின்றது. இந்த ரயிலுக்கான முதன்மை பராமரிப்பு என்பது சென்னை எழும்பூர் தான் நடைபெறுகின்றது. இந்த குறிப்பிடப்பட்டுள்ள நாட்களில் செந்தூர் எக்ஸ்பிரஸோட கிளீனிங் ஒர்க்ஸ் எல்லாமே திருச்செந்தூர்லேயே பண்ண போறாங்க.
இதே போலதான் மதுரை செங்கோட்டை மற்றும் திருநெல்வேலி செங்கோட்டை இடையே செல்லக்கூடிய ரயில் சேவையிலும் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number 56719 56720 Madurai Sengottai Madurai passenger April 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரை மதுரையிலிருந்தும் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் தென்காசி வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. தென்காசி செங்கோட்டை இடையே ரத்து செய்யப்படும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் மதுரையில் புறப்பட்டு நேரடியாக செங்கோட்டைக்கு செல்லும். மீதம் இருக்கக்கூடிய திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இந்த ரயில்களானது தென்காசி வரை மட்டுமே இயக்கப்படும் ஏப்ரல் இறுதி வரை. இரண்டாவதாக train number 56738 56735 Tirunelveli Sengottai Tirunelveli passenger April 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை நீங்கலாக மீதமுள்ள 6 நாட்களும் திருநெல்வேலியிலிருந்தும் செங்கோட்டையிலிருந்தும் புறப்படக்கூடிய ரயில்கள் புறப்பட்டு தென்காசி வரை செல்லும். மீண்டும் தென்காசியில் புறப்பட்டு வரும். தென்காசி செங்கோட்டை இடையே ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.